ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி thayir vadai recipe தாங்க பார்க்க போகிறோம். thayir வடையோ தயிர் போண்டாவோ நம்ம வந்து எப்பயுமே உளுந்தம்பருப்பு வச்சு தான் நம்ம செஞ்சுருப்போம். நான் வந்து இப்போ வந்து கடலைப்பருப்பை வச்சு செஞ்சுருக்கேன். இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தம்பருப்பில் செய்கிறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நான் வந்து இரநூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதையும் நம்ம நல்லா தண்ணியெலாம் இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நீங்கள் தண்ணிலாம் ஊற்றாதீங்க, அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. நம்ம ரவை இருக்கும்ல, அந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரவை பதத்தில் அரைச்சாச்சு, நம்ம கரெக்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காயட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள்லாம் எதுவும் தேவையில்லைங்க, வெறும் உப்பு மட்டும் நமக்கு போதும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவு வந்து நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நமக்கு வந்து வடையாக வேண்டாங்க, நம்ம உருண்டைகளாக உருட்டி சப் போடும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மிலே இருந்தால் தாங்க நமக்கு நல்லா வெந்து வரும். ஒரு சைடு வெந்ததையும் நம்ம இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நம்ம உளுந்தம்பருப்பில் சாப்பிட்றத விட இது வந்து ரொம்பவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளா நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம தயிர் எடுத்துக்கலாங்க. நான் தயிரும் வந்து இரநூறு கிராம் தயிர் எடுத்திருக்கேன். நல்லா புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதே பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டிலாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும்.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கிண்ணத்தில் வந்து நான் தண்ணி வந்து நல்லா சூடாக்கி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சூடான தண்ணியில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பை வச்சு போண்டா, அதை வந்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. இது வந்து நல்லா சாஃப்டாகவும் வரும். இதில் உள்ள எக்ஸ்ட்ரா எண்ணெயும் இது வந்து எடுத்துரும். அதனால் அதை நம்ம அப்படியே ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம அதுக்கு தாளிப்பு செஞ்சுக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்காங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நம்ம கடுகு உளுந்தெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததையும் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாங்க, நான் ரெண்டு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியை வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இஞ்சி எடுத்து போட்டுருவாங்க. துருவிட்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. பெருங்காயப்பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல தயிர், அதில் வந்து இதை நம்ம சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கேரட் ஒன்று வந்து நான் துருவிட்டு சேர்த்திருக்கேங்க. பெரிய வெங்காயமும் ஒன்று வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம சேர்த்திக்கலாம். வெங்காயம்லாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சுடு தண்ணியில் போட்டு வச்சோம்ல அந்த போண்டாலாம் எடுத்து நம்ம தயிரில் சேர்த்துடலாங்க. மேலே ஒரு கரண்டியை வச்சு அழுத்தினிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் இருந்துச்சுன்னா அது வந்துடும். நம்ம எல்லாத்தையும் எடுத்து நம்ம இப்போ தயிரில் சேர்த்திட்டோம். தயிரில் சேர்த்து நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே அரை மணி நேரம் விட்டுறணுங்க. அரை மணி நேரம் விட்டுட்டால் தான் நமக்கு வந்து அந்த தயிரெல்லாம் வந்து நம்ம போண்டாவில் சேர்த்து நல்லா ஊறி வந்து நல்லாயிருக்கும். அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அரை மணி நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்லாம். கேரட் கொஞ்சம் அப்படியே மேலே தூவிக்கோங்க. இந்த thayir vadai recipe வந்து எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ வந்து நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த thayir bonda எடுத்து ஒரு நாலு போண்டா வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பில் போண்டாவா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.